நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது முக்குளத்து மக்களே, உங்கள் அனைவரையும் இந்த இடத்துல நீங்க இவ்வளவு ஒரு ஒற்றுமையா இவ்வளவு ஒரு கூட்டமா இருக்கிறத பார்த்து நான் மனசார நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சந்தோஷமே நீங்க இந்த மாதிரி ஒற்றுமையா இருக்கிறத நான் பார்த்துதான். அதான் உங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புறேன். என்னன்னா, தேவர்குளம் காவல் நிலையத்துல சாதி ரீதியா செயல்படுறாங்க காவல்துறை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ மனுக்கள் கொடுத்தும் எத்தனையோ அதிகாரிகள்ட்ட பேசி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. அதற்கு மாறாக அந்த காவல்துறை சேர்ந்த அந்த சப் இன்ஸ்பெக்டரை காப்பாத்துறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அதே சப் இன்ஸ்பெக்டர் நான் தேவமார அடிக்கிறதாமல சப் இன்ஸ்பெக்டரே ஆனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நமது வேலு நாச்சியார் நமது பெண்மணிட்ட, நீ கிறிஸ்டினா இருந்தாலும் தேவமார் தானே, நீ கிறிஸ்தவரா இருந்தாலுமே நீ தேவமார் தானே, தேவமார்னா தப்பு பண்ணதானே பிறக்க அப்படிங்கிற வார்த்தையை அந்த சப் இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. அதுல கோவப்பட்டு தான் இனிமேல் தேவர்குளம் காவல் நிலையத்தை விடக்கூடாது, இழுத்து பூட்டிடணுங்கிற முயற்சியில தான் அன்னைக்கு நாங்க களத்துல இறங்கினோம். அந்த களம் அன்னைக்கு வந்து திசை மாறி போய் எங்களை கைது பண்ணி என்னைய பாளையங்கோட்டை சிறையில அடிச்சா, என்னைய வந்து பாளையங்கோட்டை சிறையில கொண்டு அடைக்கிறாங்க. எங்களோட 58 பேர் வழக்கல. ஆனா நான் நம்பி வந்த இந்த சங்கரன்கோயில் மக்கள், அதை சுற்றி உள்ள மக்கள் என்னைய கைவிடல, என்னை எல்லாரும் பாதுகாத்தாங்க. உங்களுக்கு ஏன் நன்றி சொல்றோம்னா, உங்களுடைய ஒற்றுமை, உங்களுடைய போராட்ட அறிவிப்பு தான் என்னைய காப்பாத்தி எங்களை காப்பாத்தி கொண்டு வந்துச்சு. நான் உங்களை நம்பிதான் வந்தேன். நம்ம மக்களை இப்படி இடைஞ்சல் பண்றாங்களே, இப்படி தொடர்ந்து பொய் வழக்கு போடுறாங்களே, இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஆனா என்னை கைது பண்ணாங்க. என் மக்கள் அன்னைக்கு வந்து நான் எதை நினைச்ச வருஷம் வருஷம் மண்டபம் அப்படின்னா கல்வி ரீதியா உதவிகள் பண்றாங்க. அப்புறம் நம்ம அம்மனை வந்து வந்து எப்படின்னா கோவிலை கொண்டு வழிபடுதான், பரிவிட்டை கட்டுறாங்க. ஆனா இதே மண்டகப்படியில சுத்தி உள்ள அத்தனை கிராமத்தை சேர்ந்த நாட்டாம எல்லாத்தையும் பாசமிகு அண்ணன் பொன்மொழி சோழன் பாண்டியன் அவர்கள் வந்து ஒண்ணு திரட்டி அத்தனை பேர் வந்து எசக்கி ராஜாவை விடுதலை செய்யலைன்னா நாங்க போராட்ட அறிவிப்புன்னு சொல்லி நீங்க அறிவிச்சீங்க. அந்த அறிவிப்பை கண்டு அரசாங்கமே பயந்தது, அரசாங்கமே பயந்தது. புரியுதா? அதுதான் உங்க மேல வச்ச நம்பிக்கை. நான் விலை போகாம இருந்ததுக்கு உங்க மேல வச்ச நம்பிக்கை நீங்க அன்னைக்கு காப்பாத்துறீங்க. அதனாலதான் இந்த சங்கரன்கோயில் மண்ணுல எந்த ஒரு நல்லதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை ஏன் நான் முன்னுக்கூட்டியே வந்துருது அப்படின்னா உங்க எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இந்த மண்டகப்படியை இவ்வளவு அழகா இவ்வளவு மக்களையும் ஒண்ணு திரட்டி சுத்து வட்டத்துல அத்தனை தேவமார் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து நீங்க நிக்கிறத நினைச்சு நான் மிகவும் பெருமையிடுறேன். இதுக்கெல்லாம் சொந்தக்காரனான பாசமிகு அண்ணன் சோழன் பாண்டியன் அவர்களையும் அந்த மண்டகப்படி நிர்வாகிகளையும் நான் மனதார வாழ்த்துறேன். எங்க ஐயா பசுமோட ஐயாவுடைய ஆசி அவங்களுக்கு என்னன்னைக்கு இருக்கும். நான் எப்போதுமே நான் அந்த பேப்பர்லாம் கொண்டு வர மாட்டேன். மனசுல என்ன இருக்கோ அதை பேசக்கூடிய ஆளு. ஆனா நீங்க நிறைய நிறைய பேர் கம்ப்ளைண்ட் மனு கொடுக்காங்க. இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நம்ம மக்களை பூரா ஒருங்கிணைக்கணும் இந்த மாதிரி பேசுறாங்கன்ட்டு. முதல்ல இந்த சங்கரன்கோவிலை சுத்தி உள்ள, அதாவது என்னன்னா கள்ளர் மறவர் அகமுடியரையே நம்ம ஒன்னா நினைக்கணும். உங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது என்ன, கள்ளர் மறவர் அகமுடியர் எல்லாத்தையுமே நம்ம ஒரு தாய் பிள்ளை, நம்ம எல்லாம் ஒரே வயிற்றுல பிறந்து நினைக்கணும். அப்படிப்பட்ட நம்ம அந்த மறவர் இந்த மறவர், அதை எப்படின்னா அந்த தவமர் இந்த தவமர் பேசுறதை நம்ம நிப்பாட்டணும். ஏன்னா நம்ம அழிவின் விளிம்பில் நம்ம இருக்கோம். இப்படிதான் அழிவின் விளிம்பில் இருக்கோம். நம்ம அடிமையாக்கப்பட போறோம். நம்மளை அடிமையாக்கிறதுக்காண்டி ஒரு கூட்டம் செயல்பட்டு இருக்கு. அவங்க மத்தியில நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இன்றைய கூட்டத்துல வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் பார்த்துக்கிட்டே வரேன். இளைஞர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த குடிச்சிட்டு ஒரு சில இளைஞர்கள் ஆடுறது வைக்கிறது பேசுறது இதெல்லாம் வந்து எனக்கு ஏற்கனவே மன சங்கடமா இருக்கும். ஏன்னா கோயில் திருவிழாக்கள், கோயில் திருவிழா இவ்வளவு மக்கள் ஆண்கள் பெண்கள் நம்ம இருக்கும்போது இளைஞர்களே, என் தங்கங்களே, என் உடன் பிறந்தவங்களே, நான் உங்களை வந்து நான் சொல்லக்கூடிய ஒண்ணு ஒன்று தான். நீங்க மது அருந்தது எனக்கு பிடிக்கல, நீங்க குடிக்கிறது எனக்கு பிடிக்கல. நாம கூட்டமா இருக்க இடத்துல யாராவது ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சா அந்த சமுதாயத்தின் மேலேயே மிகப்பெரிய ஒரு அவமானம், ஒரு கெட்ட பேர் ஏற்படும். பசும்பொன் அடுத்தால பூலித்தேவர் ஜெயந்தி வருது. அதுக்கெல்லாம் இளைஞர்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படி வரணுங்கிறது இப்பயுமே முடிவு பண்ணுங்க. இந்த பூலித்தேவன் மண்ணு, அதாவது பூலித்தேவன் சிலையை வைக்கிறதுக்கு எல்லாம் தயாராயிட்டு பூலித்தேவன் சிலை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மாட்டுக்கத்துல சங்கரன் கோயில்ல வைக்கணும், அந்த சிலையை கோவில்ல வைக்கணும். இத ஒரு உறுதியா எல்லாரும் எடுக்கணும். புரியுதா? நாம ஒற்றுமை, இதே ஒற்றுமை நாளைக்கு ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது ஒட்டுமொத்த முக்குளத்து மக்களும் தேவையான மக்களும் திரண்டு வந்தீங்கன்னா நாம எதனாலும் சாதிக்கலாம். தென்காசி புதியதாக தொடங்கப்படும் கலெக்டர் அலுவலகத்துக்கும் பூலித்தேவர் பெயர் வைக்கணும். ஏன்னா திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் அந்த கலெக்டர் அலுவலகம் பெயரை பூலித்தேவர் மாளிகை தான் இருந்துச்சு. ஆனா நாளோட நாளோட எடுத்துட்டாங்க. இப்படிதான் உங்களுக்கு இப்படி நம்மளுடைய வரலாறுகள் நம்மளுடைய பெயர்கள் எல்லாமே அழிக்கிறாங்க, அழிஞ்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஒற்றுமை இல்லாத ஒரு காரணத்தினால. ஏது எப்படியோ நான் பேசியிருந்தேன் எப்பா, அதாவது சங்கரன்கோவில் அதே மாதிரி தென்காசி மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே சொல்லியிருந்தேன். நான் தேவர் மீது சத்தியம் பண்ணி சொல்லியிருந்தேன். அதெல்லாம் நீங்க காப்பாத்திட்டிய. நான் நினைச்ச ஆளுக்கு ஆளை இந்த எலெக்ஷன்ல வந்து அதிகார பலத்துக்கு வர முடியல. நீங்க எல்லாரும் அதுல ஒற்றுமை வந்து நீங்க வாக்களிச்ச பத்தில உங்களை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். இதே ஒற்றுமை இருந்துச்சுன்னா பாசமிகு அண்ணன் பசும்பொன் பாண்டியன் மிக அருமையா பேசினார். நான் அவரோட ரசிகன். அவர் பேசினதெல்லாம் நான் சின்ன பிள்ளைல இருந்து கேட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்படிதான் உங்களுக்கு அவர் அழகா பேசினார். அந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து எப்படின்னா பேச முடியாது. அவர் அவ்வளவு மனசுக்குள்ள நான் என்ன நினைச்சேனோ அதை அவர் மனசுக்குள்ள சொல்லி அவர் பேசியிருக்காரு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போன்ற எண்ணற்ற அறிவு சார்ந்தவர்கள் நம்ம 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 சமூகத்தில் இருக்காங்கன்னு நினைச்சு நான் மிகவும் பெருமையிடுறேன். மீண்டும் சொல்றேன், பூலித்தேவன், அதாவது இன்னைக்கு ஒரு சில பேனரை பார்த்தேன். திராவிட கட்சிகளுக்கு நான் என்னைக்குமே எதிரி கிடையாது. அதுல நீங்க தேவமார் இருக்கீங்க, மாட்டுக்கத்து இல்ல. ஆனா அந்த திராவிட கட்சி சேர்ந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவன் சொல்லி உலகத்துக்கு தெரியும். பிரிட்டிஷ்காரனே எழுதி வச்சிருக்கான். ஆனா இங்க யாரும் எந்த மன்னருக்கு இருந்தாலும் உடனே முதல் சுதந்திர போராட்ட வீரர், முதல் சுதந்திர போராட்டர். இதை நான் வன்மையா ஃபர்ஸ்ட் கண்டிக்கிறேன். அது போல எப்படின்னா, இந்த மண்ணுல வந்து தொடர்ந்து கம்ப்ளைண்ட், தொடர்ந்து புகார் வந்துகிட்டே தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்துல முக்குலத்து சமூகத்தை சேர்ந்தவங்க தொழில் பண்ண முடியல, தொழில் ரீதியா மிகவும் இடைஞ்சலா இருக்கு, தொழில் பண்ண விட மாட்டேங்காங்க. யாரோ ஒருத்தர் கண்ட்ரோல்ல இந்த மாவட்டம் செயல்படுது, அவர் சொன்னதான் கேட்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த யாரோ ஒருத்தருடைய பெயரை சொல்ல முடியும். ஆனா நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதெல்லாம் உண்மையா இருந்துச்சு, என் சமுதாய மக்களை தொழில் பண்ண விட மாட்டேங்காங்க, என் சமுதாய மக்களை வியாபாரம் பண்ண விட மாட்டேங்காங்க, என் சமூக இளைஞரை படிக்க விட மாட்டேங்காங்க அப்படின்னு நான் கன்ஃபார்ம் பண்ணணும்னா கண்டிப்பான முறையில் இந்த மாவட்டத்தை இயங்க விட மாட்டேன். என் ஒட்டுமொத்த முக்குளத்திலையும் ஒண்ணு திரட்டி நான் போராட்ட களமா மாத்துவேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. தொடர்ந்து எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க தென்காசி மாவட்டத்தில் தொழில் பண்ண முடியல. நேரத்தெல்லாம் செங்கமால்ல வச்சு பிழைக்க முடியாம கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பம் கிட்ட அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் 40 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணி எங்களை தொழில் பண்ண விட மாட்டேங்காயா அப்படின்னு சொல்லி இந்த டிஸ்ட்ரிக்ட்ல 3 டிஸ்ட்ரிக்ட்ல 1700 செங்கல் சூளை இருக்கு. அப்ப தேவமார் மட்டும் வந்து பிழைக்க கூடாது, அதை நான் சீல் வைப்பேன் அப்படின்னா அப்ப நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். அதனால மாவட்ட நிர்வாகத்துக்கும் இதை சொல்றேன், தொடர் போராட்டமா ஆர்ப்பாட்டமா பண்ணதுக்கு எனக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? என் மக்கள் சந்தோஷமா இருக்கணும் அதுக்காண்டி. அதனால உங்களுக்காண்டி இந்த ஒற்றுமையோட நீங்க இருந்துருவீங்களே கண்டிப்பான முறையில. எங்கன்னா ஆங்கிலேயன் போர் எடுத்து வரும்பொழுது, ஆங்கிலேயன் இந்த நாட்டை அடிமைப்படுத்தும் போது முதல்ல வரும்பொழுது இங்கதான் வந்தான். புரியுதா உங்களுக்கு? முதல்ல ஆங்கிலேயன் எல்லா பக்கமும் அடிச்சு நொறுக்கிட்டு இங்க வரும்போது நாம தான் அவனை அடிச்சு ஓட விட்டோம். யாரு? இந்த மண்ணை சேர்ந்த நீங்க தான். நம்ம தான் அடிச்சு ஓட விட்டோம் வெள்ளைக்காரனை, புரியுதா? அதனால இதெல்லாம் மனசுல நினைச்சு வீரத்தோட இருங்க. இளைஞர்கள் வந்து குடியை நிப்பாட்டிட்டு தயவு செய்து விளையாடுங்க, உடலை பலப்படுத்துங்க. நீங்க தான் இந்த சமுதாயத்தில் பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் ஒவ்வொரு ஊரையும் இளைஞர்கள் தான் காப்பாற்றணும். இந்த இளைஞர்களை நீங்க ரோட்ல குடிச்சிட்டு ஆடுறது வைக்கிறது இதெல்லாம் எனக்கு சங்கடமா இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, உங்களை ஒரு சிறு பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாறிடும். மது அருந்ததுனால நம்ம வந்து எப்படின்னா ஏதாவது ஒரு பிற சாதி மக்கள் வரும்போது ஏதாவது ஒரு இடையூறு பண்ணும்போது அது சாதி பிரச்சனையா மாறிடும். அதனால இப்பவும் சொல்லுதேன், அனைத்து சமூக மக்களையும் காப்பாத்த தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கான். அதனால பிற சமூக மக்களை நாம எந்த காரணத்தை கொண்டு இடைஞ்சல் பண்ண வேண்டாம். இளைஞர்களுக்கு சொல்றேன், ஒன்னே ஒண்ணு சொல்றேன், படிங்க. அன்னைக்கும் சொல்லு, இன்னைக்கு சொல்லுதான், அருவா எடுத்து இந்த சாதியை காப்பாற்ற முடியாது. அதிகாரி ஆனா மட்டும்தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். உண்மையிலே இந்த சாதி மீது உனக்கு பற்று இருந்தா நீ படிக்கணும். உண்மையிலே இந்த சமுதாயத்தின் மீது உனக்கு பற்று இருந்து, உனக்கு பற்று இருக்குன்னா நீ படிக்கணும். உனக்கு வந்து உடம்பு முறுமுறுக்கு, நான் வந்து வம்புழுக்குன்னு நினைக்கிறேன்னா போலீஸ் ஆகு. நீ 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆனாலுமே போலீஸ் ஆகு, மிலிட்டரிக்கு போ, புரியுதா? வந்து ராணுவத்துல பணிபுரி. இப்படி நீ இரு. நீ வந்து குடிச்சிட்டு நாசமா போனா உன்னால அந்த சமுதாயத்துக்கும் இதாயிரும். பெண் பிள்ளைகளை பாதுகாப்ப இன்னைக்கு மிகப்பெரிய போராட வேண்டியிருக்கு. பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் சொல்லுவேன், பொன் பிள்ளைகளை பார்த்து வளங்கன்னு. இப்ப நான் சொல்லுவேன், ஆண் பிள்ளைகளை பார்த்து வளங்க. ஆம்பளை பிள்ளைகளாலதான் ஒரு சில பிரச்சனைகள் ரோட்ல வருது. பெண் பிள்ளைகள் வீட்டுக்குள்ள தான் இருக்கும். ஆம்பளை பிள்ளையை நம்ம ரோட்டுக்கு அனுப்புறோம். அவன் ரோட்ல யாரு கூட சேர்றான், யாரு கூட குடிக்கான் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? போலீஸ ரோட்ல, அதாவது எப்படின்னா, வேலையில போற ஓனான வீட்டுக்குள்ள இழுத்துட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை இதுதான். ரோட்ல அதாவது எப்படின்னா, போலீஸ் நம்ம வீட்டுக்கு வருதுன்னு வைங்களேன், போலீஸ் நம்ம வீட்டுக்கு உங்க மவனை எங்கம்மா அப்படின்னு கேட்டு வருதுன்னா, வீட்டுல பொம்பளை பிள்ளைகள் இருக்கும்ல, அப்ப அதை நம்ம மான பிரச்சனை நினைக்கும்ல, அப்ப அந்த பிரச்சனையை இழுத்து பிடிச்சு விட்டது யாரு? நம்ம பிள்ளை. அதனால ஆண் ஆண் அது அது அதுனா ஆம்பளை பிள்ளையில கொஞ்சம் பார்த்து வளங்க. உங்க எல்லாத்தையும் பார்த்த சந்தோஷத்துல நிறைய என்னெல்லாமோ பேச வந்தேன். அடுத்த இதுல நான் கண்டிப்பா உங்களை பேசுறேன். இப்பவும் சொல்லுதேன், அப்பவும் சொல்லுதேன், நீங்க யாரு எந்த வழக்கும் எந்த ஒரு இடையூறும் நீங்க பெற வேண்டாம். உங்களுக்காண்டி போராட நான் இருக்கிறேன். என்னுடைய போராளிகள் இருக்காங்க. இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்னைக்கு இருந்தாலும் போகும். உங்களுக்காண்டி சிறை செல்லவும் எத்தனை வருஷம் சிறையில் இருக்காலும் நான் தயாரா இருக்கேன். நீங்க எல்லாரும் ஒற்றுமையா நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி எங்க ஐயா பசுவ முத்தானந்தோட ஆசையில நான் கேட்டுக்கொள்கிறேன். இளைஞர்கள் கவனமா இருங்க, மது அருந்தாதீங்க, மது அருந்தாதீங்க, விளையாடுங்க. நன்றி.